அனைவருக்கும் என் மித்தான முதற்கண் வணக்கம். என் பெயர் சை.சாசியா பானு. நான் சென்னை கொருக்குப்பேட்டையில் உள்ள சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். நான் இன்று சிவஞானத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம் 26 சூன் 1906, 3 அக்டோபர் 1995. 1956ஆம் ஆண்டு தமிழர்களுக்கென தமிழ்நாடு என்னும் தனி மாநிலம் படைத்ததால் இவர் தமிழ் தேச தந்தையாக போற்றப்படுபவர் ஆவார். தமிழகத்தை சேர்ந்த இந்திய தேசிய வீரரும் சிறந்த தமிழறிஞரும் ஆவார். இவர் ம.பொ.சி என அறியப்படுபவர். வறுமையின் காரணமாக கல்வி கற்கவில்லை. ஆனால் அரசியல் மேதையாக போற்றப்படுகிறார். அதை பற்றி ஒரு சில வரிகளாக 30 செப்டம்பர் 1932இல் தமிழர்களுக்கென தனி மாநிலம் படைத்தவர் தமிழா துள்ளியெழு என்னும் தலைப்பினை துண்டறிக்கை ஒன்றை கடற்கரையில் குழுமியிருந்த மக்களிடையே வழங்கப்பட்டதற்காக ம.பொ. சிவஞானம் சிறையிலிடப்பட்டார். பழங்காலத்திலே பாண்டியன் ஆண்ட சிறப்பை சொல்லி, சேரன் ஆண்ட மாண்பினை கூறி, நம் அருமை தமிழ்நாடு ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்த சிறுமையையும் நினைவூட்டி விடுதலை போரில் ஈடுபட வருமாறு தமிழர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். இதற்காக வழக்கு தொடரப்பட்டு 3 மாதம் கடுங்காவலும் 300 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. கட்ட தவறினால் மேலும் 3 மாதம் கடுங்காவல், வறுமையின் காரணமாக 6 மாதமும் கடுங்காவலை அனுபவித்தவர் ஆவார். சிலப்பதிகாரத்தின் மீது இவர் கொண்டுள்ள ஆளுமையின் காரணமாக இவர் சிலம்பு செல்வர் என அறியப்படுகிறார். 2006ஆம் ஆண்டு இவரது விழாவினை நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு இவரது நூல்களை தமிழக அரசு நாட்டுடைமையாக்கி சிறப்பித்தது. மேலும் இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த சுதந்திர இயக்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து இத்துடன் நான் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.